ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்னும் 3 நாளில் 11-11-25ல் உன்னை தேடி முத்தாய்ப்பாக 3 நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். பொறுத்திருந்து பார். இதை கேட்டு பொறுமையாக தெரிஞ்சுக்கோ. நிச்சயம் உனக்கான செய்திகள், 3 செய்திகள், முத்தாய்ப்பான செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. நீயோ கடந்த காலத்தில் நடந்த விஷயத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்கள் பற்றியும் யோசித்து கொண்டிருக்கிறாய். இப்போதுள்ள நேரம் மட்டுமே உன் கையில் உள்ளது, தெரிஞ்சுக்கோ. உன் இலக்கை அடைய நினைத்தால் இப்போ உள்ள வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. கண்டது கழுதையை நினைத்து மனதில் ஏற்றாதே. பந்த பாசமோ துன்பத்திற்கு முக்கிய காரணம். இன்பமாக வாழ வேண்டுமென்றால் நிறையதை நினைக்கக்கூடாது. யார் ஒருவர் எதிர்காலத்தை சந்திக்க இருக்கிறார்களோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ, அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருப்பார்கள். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பினால் அழிந்துதான் போவான், ஒன்றுமில்லாமல் போவான். நடப்பது நடக்கட்டும், நாம் சரியான வழியில் செல்வோம் என்று நினைக்கும் பிள்ளைகளுக்கு மட்டும் உடனுக்குடன் என்னுடைய அருளை கொடுத்து கொண்டே இருப்பேன். என்னதான் நடக்கட்டும் பார்ப்போமே என்று நினைத்து எதையாவது தப்பி செய்துவிட்டால் அதற்கு தண்டனை கிடைத்தே தான் ஆகும். கவலைப்படாதே, நீ அப்படிப்பட்டவள் அல்ல. உன் கஷ்ட காலத்தை முடிவுக்கு வரப்போகிறது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேர வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் தொழிலில் கஷ்டம் ஏற்பட்டதை தெரியும், சறுக்கல்கள் ஏற்பட்டது தெரியும். ஆனால் உனக்கு தெரியாது, உன் வாழ்க்கையில் வெற்றி அடைய தகுதியாகி விட்டாய் இந்த நேரத்தில் என்பது உனக்கு புரியவில்லை. அதற்கான அர்த்தத்தில் தான் இத்தனையும் நடந்தது. எல்லாம் சரியாகிவிடும், கலங்காதே. இனி ஒவ்வொன்றாக நல்லதாக நடக்கும். அதனால் தான் முத்தாய்ப்பான 3 செய்திகள் அடுத்தடுத்து உன்னை தேடி வரும் என்றேன். ஆனால் என் பிள்ளை நான் சொல்வதை கேட்காமல் நீயாக தப்பும் தவறுமாக எதையாவது நினைத்து ஏன் இப்படி இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் அழுகை, எதற்கெடுத்தாலும் புலம்பல். உன்னை உன் முருகன் கைவிட்டு விடுவேனா? பிரச்சனை என்றால் என்னை கூப்பிடுகிறாய். ஆனால் ஒரு பக்கம் முருகன் பிரச்சனையை தீர்த்து விடுவாரா என்ற நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்படுகிறாய். ஏன் தங்கமே படி? நான் உனக்கு இது நாள் வரை எதுவுமே செய்யவில்லையா? இல்லை என் நம்பும் அளவுக்கு எதுவும் நடக்கவில்லையா? யோசித்து பார், யோசித்து பார், உனக்கு அப்போதுதான் புரியும். எதை எதை இந்த முருகனுக்கு எழுவது எல்லாம் முருகன் செயல்தான், முருகன் செயலால் தான் அனைத்தும் நடக்கிறது. அப்படித்தானே நீ நினைக்கணும். நீ அசரக்கூடாது. மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரக்கூடாது. இப்போது உன்னை சுற்றி நீ அன்பானவர்கள் நினைக்கும் நபர்கள் யதார்த்தமாக கூறினாலும் அதனை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய். உன் மீதுள்ள உரிமையில் தானே கூறுகிறார்கள். அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள், அது எதுவும் தவறில்லை. யார் கூறுகிறார்? உன்னுடையவர்கள் தானே, அல்லது உன் வாழ்க்கை துணை தானே. விட்டு கொடுத்து போவதில் ஒரு மன நிறைவு கிடைக்கும். அதை நீ கண்டிப்பாக உணர்வாய். உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் இது. நிச்சயம் உன்னை எப்படியோ சிந்திக்க வைக்கப் போகிறது. இதில் உன் தவறு எதுவுமே இல்லை. நீ வீணாக மனதை குழப்பாதே. உனக்கான நல்ல நேரம் வரும். உன்னை யாரும் தனியாக விட்டுவிட மாட்டார்கள். யாரிடமும் தயவு செய்து அதிகம் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு எப்போதும் ஏமாற்றம் மட்டுமே தரும். உன் வாழ்க்கை துணை உன்னுடன் சேர்ந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு உன்னோடு ஒத்துழைப்பு தந்து நகர்த்தப் போகிறது வாழ்க்கை. ஆக நிம்மதியான வாழ்வு கிடைத்துவிடும் உனக்கு. நிச்சயமாக நிம்மதியான வாழ்வு கிடைத்துவிடும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதற்கான பலனை நல்ல முறையில் அனுபவித்துக்கொள். கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றிதான். இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மடங்கு கஷ்டப்படுகிறாய் என்றால் உன் எதிர்காலத்தில் இரு மடங்கான சந்தோஷம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த சந்தோஷங்களைத்தான் இனி அனுபவிக்கப் போகிறாய். இன்னும் 3 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நினைத்த ஒரு வாழ்க்கையை நீ அடையப் போகிறாய்.
அதற்கு நான் துணையாக இருப்பேன். உன் முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? உன் உழைப்பிற்கேற்ற பலனை தந்து விடுவேனே. கஷ்ட காலத்தையே கழித்த உனக்கு அதற்கான பிரதிபலன் இரு மடங்கான வெற்றி கிடைக்கப் போகிறது. இன்னும் 3 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. அனுபவிப்பாய், நல்ல முறையில் அனுபவிப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். நீ எதையெல்லாம் நினைத்தாயோ அதெல்லாம் உன்னை தேடி வரும். ஆம் தங்கமே, இன்னும் 3 நாளில் நீ வேண்டியது கிடைக்கும். அது உனக்கு வேண்டிய நேரமாக இருக்கும். 11-11-25. எந்த நேரமும் யாருக்காக இருந்தாலும் பிரார்த்தனையில் ஈடுபட்டு எல்லோருடைய மனமும் சந்தோஷத்தோடும் இருக்க பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறாய். பிரார்த்தனையால் முடியாதது எதுவுமே இல்லை முருகா என்று சொல்லி ஓம் முருகா போற்றி போற்றி என்று 11 முறை எழுந்ததும் கூறுகிறாய், தூங்கப் போவதும் போகும்போதும் கூறுகிறாய். இந்த முருகனை மனதார நினைத்தாலே போதுமே, வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. மனமாற என்னை அழைக்கும் போது உனக்குள் ஒரு சக்தி பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும். நிறைய பேர் நமக்கு இருக்கிறார்கள் என்று உணர துவங்குவாய். கவலையே படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்னென்ன தேவையோ அதை நான் நிவர்த்தி செய்கிறேன். அதுவரை பொறுமையாக இரு, அமைதியாக இரு. கொஞ்சம் நான் சொல்வதை கருத்துணர்ந்து கேள். நிச்சயம் உனக்கானது உன்னை தேடி வரும். கவலையே படாதே, கவலைப்படக்கூடாது. முருகனின் நாமத்தை கூறி பாதத்திலும் பணிந்தால் சந்தோஷமான செய்தி காதில் கிட்டும். இன்னும் 3 நாட்களில் 3 நல்ல செய்திகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 3 நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். ஓம் முருகா போற்றி போற்றி.